Welcome to my channel science plus. வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு Solar system பற்றி பார்க்கலாம். சோலார்னா என்னது? சோலார்னா நம்மளுடைய sun. சோலார் சிஸ்டம்ல சென்டரில் sun, அதை சுற்றி வர பிளானட்ஸ், அப்புறம் அதை சுற்றி வர மூன்ஸ், அப்புறம் வந்து ஆஸ்ட்ராய்ட்ஸ், காமெட்ஸ், இது இதெல்லாம் சேர்ந்தது தான் நம்மளோட Solar system. நம்ம வந்து பிளானட் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரொட்டேஷன்னா என்ன, ரெவல்யூஷன்னா என்னன்னு பார்த்துருவோம். ரொட்டேஷன்னா ஒரு பிளானட் வந்து தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு பேர் தான் ரொட்டேஷன். ரெவல்யூஷன்னா ஒரு பிளானட் வந்து சன்னை சுற்றி ஒரு தடவை சுற்றி வரதுக்கு பேர் தான் ரெவல்யூஷன். இப்போ நம்ம சோலார் சிஸ்டமில் இருக்க பிளானட்ஸை ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். Mercury, Venus, Earth, Mars, Jupiter, Saturn, Uranus, Neptune. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபோர் பிளானட்ஸையும் நம்ம வந்து டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸ்னு சொல்லுவோம். டெரஸ்ட்ரியல்னா என்னது? டெரஸ்ட்ரியல்னா லேண்ட். ஃபார் எக்ஸாம்பிள், நிலத்துல இருக்க பிளான்ட்ஸ்லாம் நம்ம வந்து டெரஸ்ட்ரியல் பிளான்ட்ஸ்னு சொல்லுவோம். நிலத்துல வாழ்கிற அனிமல்ஸ்லாம் நம்ம வந்து டெரஸ்ட்ரியல் அனிமல்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த நாலு பிளானட்ஸ்க்கும் வந்து ஹார்டான சர்ஃபேஸ் இருக்கிறதுனால நம்ம இது நாளையும் வந்து டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா jupiter, saturn, uranus, neptune இருக்கு இல்லையா? இது இந்த பிளானட்ஸ்லாம் நம்ம வந்து கேசியஸ் பிளானட்ஸ்னு சொல்லுவோம். இதில் நீங்கள் போயிட்டு space கிராஃப்ட்டை போயிட்டு லேண்ட் பண்ணலான்னு நினச்சிங்கன்னா கூட உங்களால் லேண்ட் பண்ண முடியாது. ஏன்னா இதில் வந்து ஃபுல்லாக கேஸில் தான் இது வந்து மேடாக இருக்கும். mercury இந்த பிளானட் தான் நம்ம sun கிட்ட இருக்க ஃபர்ஸ்ட் பிளானட். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சோலார் சிஸ்டம்லேயே இதுதான் ஸ்மாலஸ்ட் பிளானட். இந்த பிளானட்க்கு moon கிடையாது. venus இந்த பிளானட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இதான் இருக்கிற ஹாட்டஸ்ட் பிளானட். ஏன் ஏன் இது ஹாட்டஸ்ட் பிளானட்? ஏன்னா இந்த பிளானட்க்கு ரொம்ப திக்கான அட்மாஸ்பியர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அட்மாஸ்பியரில் மெயினாக கார்பன் டை ஆக்சைடு தான் இருக்கும். இந்த கார்பன் டை ஆக்சைடு என்ன பண்ணுதுன்னா சன்ல இருந்து வர ஹீட்டை இது வந்து உள்ளே ட்ராப் பண்ணி வச்சுக்கிட்டு இது வந்து வெளியவே அந்த sun ஹீட்டை இது விடாது. அதனால தான் இந்த வீனஸோட சர்ஃபேஸ் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குது. அதனால தான் இந்த வீனஸை நம்ம வந்து ஹாட்டஸ்ட் பிளானட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வீனஸ்க்கும் மூன்ஸ் கிடையாது. இது வந்து தன்னை தானே சுற்றிக்கிறது. இது வந்து ரிவர்ஸ் டைரக்ஷனில் சுற்றும். மற்ற பிளானட்ஸ்லாம் வந்து வெஸ்ட்லேருந்து ஈஸ்ட்டுக்கு சுற்றுதுன்னா இது மட்டும் ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டுக்கு சுற்றும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளானட் earth. இதில் தான் நம்ம எல்லாரும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது நம்மளோட சோலார் சிஸ்டம்லேயே ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் பிளானட். அப்புறம் இதுக்கு வந்து ஒரே ஒரு moon தான் இருக்குது. அந்த மூணும் ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் moon நம்மளோட சோலார் சிஸ்டம்லேயே. அப்புறம் இது வந்து ஒரு ரொட்டேஷன் முடிக்கிறதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எடுக்கும். அப்புறம் நம்மளோட earth வந்து ஒரு ரெவல்யூஷன் சன்னை சுற்றி வரதுக்கு three hundred and sixty five days six hours எடுக்கும்.
அப்புறம் sun ரேஸ் வந்து எர்த்தை வந்து ரீச் ஆகிறதுக்கு எயிட் பாயிண்ட் டூ மினிட்ஸ் எடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து காலையில் ஆறு எட்டுக்கு எழுந்திரிச்சு போயிட்டு சன்னை பார்த்தீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து வெளிச்சம் வருதுன்னா அந்த sun ரேஸ் வந்து ஆறு மணிக்கே அது வந்து கிளம்பி இருக்கும். அப்புறம் வந்து அது வந்து ரீச் ஆகிருக்கும். அடுத்து வந்து mars. mars வந்து நம்ம வந்து ரெட் பிளானட்னு சொல்லுவோம். ஏன்னா அதோட சர்ஃபேஸ் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதாவது அங்கே இருக்க மவுண்டன், சாயில் எதுவாக இருந்தாலும் அங்கே வந்து ரெட் கலரில் தான் இருக்கும். மார்ஸுக்கு வந்து ரெண்டு மூன்ஸ் இருக்கு. அந்த ரெண்டு மூன்ஸ் என்னன்னா ஃபோபோஸ், டெய்மோஸ். ஃபோபோஸ் வந்து டெய்மோஸ் விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இருந்தாலுமே நம்மளோட மார்ஸுடைய மூன்ஸ் தான் இருக்கிறதுலே நம்ம சோலார் சிஸ்டம்லேயே சின்ன மூன்ஸ். mars வந்து நம்மளோட எர்த்தில் பாதி சைஸ்க்கு தான் இருக்கும். அடுத்து வந்து jupiter. jupiter தான் நம்மளோட சோலார் சிஸ்டம்லேயே லார்ஜஸ்ட் பிளானட். இந்த பிளானட்க்கு வந்து எயிட்டி மூன்ஸ் இருக்கும். அதில் ஒரு moon வந்து கேனிமேட். கேனிமேட் தான் இருக்கிறதுலே பிக்கஸ்ட் moon. நம்மளோட சோலார் சிஸ்டம்லேயே அதான் இருக்கிறதுலே பிக்கஸ்ட் moon. அதாவது இது எவ்வளோ பெருசாக இருக்கும்னா ஒரு mercury பிளானட்டே விட இது வந்து பெருசாக இருக்கும். அப்புறம் இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்பாட்டும் தெரியும். அது பேர் நம்ம வந்து கிரேட் ரெட் ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்பாட் வந்து ஒரு பயங்கர பெரிய ஸ்டார்ம், அதாவது புயல். இது எவ்வளோ பெருசுனா அதுக்குள்ள நம்ம ரெண்டு எர்த்தையே அது வந்து ஃபிட் பண்ணி வைக்கிற அளவுக்கு அது வந்து பெருசாக இருக்கும். அடுத்து வந்து saturn. saturn தான் நம்மளோட சோலார் சிஸ்டம்லேயே jupiter அடுத்து செகண்ட் பிக்கஸ்ட் பிளானட். இந்த பிளானட்க்கு எயிட்டி த்ரீ மூன்ஸ் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு moon வந்து டைட்டன். இந்த டைட்டன் வந்து ஏன் நம்ம வந்து முக்கியமான மூன்னு சொல்றோம்னா, ஏன்னா இதுக்கு வந்து எர்த்தை விட அதிகமான பர்சன்டேஜ் வாட்டர் இருக்கு. இந்த டைட்டன் தான் கேனிமேடுக்கு அடுத்து செகண்ட் பிக்கஸ்ட் moon நம்மளோட சோலார் சிஸ்டம்லேயே. இந்த சாட்டனை பார்த்தோன்னே உங்களுக்கு அதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு தெரியும். அதோட அதை சுற்றி இருக்க ரிங்கு தான். இந்த சாட்டனுக்கு ஏழு ரிங்கு இருக்கு. அந்த ஏழு ரிங்கு என்னன்னா A ring, B ring, C ring, D ring, E ring, F ring, G ring. அடுத்து வந்து uranus. uranus தான் நம்மளோட சோலார் சிஸ்டம்லேயே தேர்ட் பிக்கஸ்ட் பிளானட். இந்த பிளானட்க்கு வந்து டுவெண்ட்டி செவன் மூன்ஸ் இருக்கும். அப்புறம் இந்த பிளானட்டை நம்ம வந்து ஐஸ் ஜெயிண்ட் பிளானட் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இதில் வந்து நிறைய ராக்கி ஐசஸ் தான் இருக்கு. uranus வந்து ரொட்டேஷனும் ரெவல்யூஷனும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சுற்றும். எப்படி சுற்றும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அது ரொட்டேஷன் எப்படி சுற்றும்னு பார்க்கலாம். ரொட்டேஷன் வந்து மற்ற பிளானட்ஸ்லாம் வந்து வெஸ்ட்லேருந்து ஈஸ்ட்டு சுற்றுச்சுன்னா uranus வந்து venus மாதிரி ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டு சுற்றும். இப்போ நம்ம ரெவல்யூஷன் எப்படி சுற்றும்னு பார்க்கலாம். மற்ற பிளானட்ஸ்லாம் கொஞ்சம் டில்ட்டாயோ இல்லை அப்படியே நேராவோ சுற்றும். ஆனால் uranus மட்டும் நல்லாவே டில்ட்டாக இருக்கும். அதாவது அது வந்து ரொம்பவே அது வந்து டில்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து சைடில் சுற்றுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து neptune. neptune தான் நம்மளோட சோலார் சிஸ்டம்லேயே ஃபோர்த்து பிக்கஸ்ட் பிளானட். இந்த பிளானட் தான் வந்து sunல இருந்து லாஸ்ட் பிளானட் கூட. இந்த பிளானட்க்கு வந்து ஃபோர்டீன் மூன்ஸ் இருக்கும். இந்த பிளானட்டையும் நம்ம வந்து ஐஸ் ஜெயண்ட் பிளானட் தான் சொல்லுவோம், uranus மாதிரி. இந்த பிளானட்லேயும் அதே ராக்கி ஐசஸ் தான் இருக்கும். இந்த பிளானட் வந்து ஒரு ரெவல்யூஷன் sun ஐ சுற்றி வரத்துக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் எடுக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் science plus சேனலுடன்.